ஆணி மாசம் ஒன்னாம் தேதி உத்தராயண புண்ணிய காலத்தினுடைய கடைசி மாசம் மிதுன ராசியில சூரிய பகவான் பிரவேசம் பண்ணி ஒரு முப்பது நாள் அனுகிரகம் பண்ணக்கூடிய ஒரு நாள் ஒரு ஒரு ராசியிலையும் சூரிய பகவான் பிரவேசம் பண்றத அப்பதான் அது மாசமா அதை நாம கணக்கீடு பண்றோம் அது மாதிரி இந்த ஆணி மாசத்துக்கு ஒரு பெரிய சிறப்பு என்ன அப்படின்னா ஒரு கோலாகல திருவிழாவா பாரத தேசத்துல ஆணி மாசம் ஒன்னாம் தேதிய அனுஷ்டிக்கிறோம் பூமியினுடைய சுழற்சியில தான் பண்டிகையே பூமியினுடைய சுழற்சியில தான் பயிர் விளையிறது பூமியினுடைய சுழற்சியில தான் அறிவு வெளிப்படுறது சூரியன் இல்லைன்னா எதுவும் கிடையாது மாசம் ஒன்னாம் தேதிய நாம் எப்படி தை மாசம் ஒண்ணாம் தேதி மகர சங்கராந்தியா விஷயமோ அது மாதிரி ஒரிசா மாநிலம் முழுக்க ஒடிசா முழுக்க மிதுன சங்கராந்தியா கொண்டாடுறாங்க ரொம்ப அபூர்வமான விழா சூரியனையோடையும் பூமியோடையும் கொண்டாடுறோம் இதற்கு ஒரு பெரிய புராண சிறப்பு இருக்கு பூமி தேவியாகப்பட்டவள் வைகாசி கடைசி நாள் ஆணி ஒன்னாவது நாள் ஆணி இரண்டாவது நாள் இந்த மூணு நாளுமே வீட்டு விளக்கா இது இதுக்குண்டா அப்படின்னா ஆச்சரியம் இந்த மூணு நாளும் எவ்விதமான பூமி தொடர்பான வேலையும் ஒரிசா முழுக்க பண்றது அந்த தேவியை பூமாதேவியை மகிழ்விக்கிறான் கொண்டாடுறான் நம்ம பாரதத்துல பெண்களை வச்சு தான் பண்டிகையே நீங்க எந்த பண்டிகையை எடுத்துக்கோங்க பூஷாளுக்குன்னு தனியான பண்டிகை கிடையாது பெண்களை அனுசரிச்சு தான் பண்டிகை இருக்கும் நதிகளை அனுசரிச்சு பண்டிகை இருக்கும் தேவதை தெய்வத்தை அனுசரிச்சு பண்டிகை இருக்கும் நீங்க சிவராத்திரியா வச்சிருந்தா கூட அம்பால் தான் சுவாமியை பூஜை பண்றோம் நமக்கு புரியறதுக்கு சொல்லணும் அது மாதிரி ராஜா பர்வா அப்படின்னு இந்த பண்டிகைக்கு பேர் என்ன ஆச்சரியம் அப்படின்னா வைகாசி மாசத்து கடைசி நாலு மஞ்சள் தேய்ச்சி பண்ணுவாங்க மதுரமான பக்ஷணங்கள் எடுத்துப்பாங்க நதிக்கரையில போய் இருப்பாங்க நேத்திக்கு குளிச்ச பிற்பாடு இன்னைக்கு ஸ்நானம் பண்ண மாட்டான் நாளைக்கும் ஸ்நானம் பண்ண மாட்டான் நாள் எல்லாமே பூஸ்வரூபம் அப்படின்னு அவன் நினைக்கிறான் அப்படி பூமாதேவிக்கு ஒரு நமஸ்காரத்தை பூமாதேவி அவன் நமஸ்காரம் பாரத தேசம் முழுக்க அதனால பயிர் செழிக்கிறது அதனால பூமியில எவ்விதமான வேலைகளும் செய்யறது கிடையாது இந்த மூன்று நாட்கள் எவ்விதமான வேலைகளும் செய்யறது கிடையாது சாதாரணமா ஒரு ஊசியில ஒரு நூல் கூட கோக்க மாட்டா பூமிய வெட்ட மாட்டா விவசாயம் பண்ண மாட்டா இன்னொரு ஆச்சரியமான விஷயம் சமைத்த உணவுகளை உட்கொள்ள மாட்டான் மதுரமான பட்சணங்கள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி வரைக்கும் பண்ணி வச்சதா எடுத்துப்பாளு தவிர சமைத்த உணவுகள் பூமிக்கு தொந்தரவு தராம இன்னும் ஆச்சரியம் ஒரு படி மேல போய் சொல்லணும் அப்படின்னா இந்த கால் பூமியில படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பயந்து பயந்து நடந்து போவோம் பல இடங்கள்ல ஊஞ்சல் கட்டி வச்சிருப்பான் ஆலமரத்துல ஊஞ்சல் கட்டி வச்சிருப்பான் சின்ன குழந்தையில ஊஞ்சல்ல தூக்கி உட்கார வச்சுருப்பான் நீங்க விசேஷமா கொண்டாடுவான் கோலாகலமா கொண்டாடுவான் எங்க பார்த்தால் மதுரமான பெட்சணங்களை கொடுத்துட்டு இருப்பான் சமைக்காத உணவுகளாக இருக்கக்கூடிய கிடங்குகள் பழங்கள் காய்கறிகளை பச்சையா சாப்பிடுவாங்க இதுல எவ்விதமான ஒரு ஹிந்துக்கள் மட்டும்தான் அனுஷ்டிக்கிறாளா அப்படின்னா ஒரிசால வாழக்கூடிய அத்தனை ஜனங்களும் இதை அனுஷ்டிக்கலாம் பெரிய ஆச்சரியம் கடற்கரையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளெல்லாம் இது விழாவா கொண்டாடப்படும் ஜெகநாதர் கோவில்ல ஜெகநாதர் சன்னதியில பச்சை காய்கறிகள் காலையிலேயே சமர்ப்பணம் வரும் பச்சை காய்கறிகள் நிறைய வரும் மூணு நாள் கழிச்சு நாலாவது நாளைக்கு வசுமதி ஸ்நானம் பாசுமதி ஸ்நானம் இதுக்கு பேரும் இதுக்கு பேரு ராஜா பருவா அப்படிங்கிறது ரஜஸ்வனா அப்படிங்கிற அந்த வார்த்தையில இருந்து வரப்பட்ட விஷயம் அப்படி இந்த மூன்று நாட்கள்ல பூமாதேவிய எங்கெல்லாம் பாக்குறவளோ பெரிய பெரிய கோலங்கள் போட்டு அந்த கோலங்கள்ல புஷ்பத்தை சாத்தி அம்பால ஆராதனை பண்ணுவோம் இந்த மூணு நாளும் கன்னிகைகள் சீக்கிரம் விவாகம் என்ன எப்படி நாம பாவை நோன்பு இருக்கவோ அது மாதிரி கன்னிகைகள் நல்ல விவாகம் ஆகும் போகக்கூடிய இடத்துல லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகணும்னு கொண்டாடுவான் ஜெகநாதர் சன்னதியில வெள்ளியினால் செய்யப்பட்ட பூமி தேவியினுடைய விக்கிரகம் இருக்கு நாலாவது நாள் வருஷத்துல ஒரே ஒரு நாள் அந்த வெள்ளி திருவுருவம் பூமிதேவி தாயாருடைய திருவுருவம் வெளியிலிருவோம் நமக்கு அடுத்து தரிசனம் பண்ணுறதுக்காக வெளியில கொண்டு இப்படி ஒரு விழா இப்படி ஒரு மாசம் இந்த விழாவை நம்ம அதிகமாக கேள்விப்பட்டிருக்க மாட்டோம் இந்த விழாவை பற்றி அறிந்து கொள்வோம் அற்புதமான ஒரு மாதம் ஆணை மாதத்திலே சூரிய பகவான் நுழைந்து நமக்கு மிகுந்த தேஜஸை தருவதற்கு உரித்தான ஒரு பண்டிகையாக ராஜா பருவா என்று அனுஷ்டிக்கக்கூடிய அந்த பண்டிகையை பற்றி அறிந்து கொள்வோம் அறிந்திராத அபூர்வமான பண்டிகை இது பூமிக்கு வரக்கூடிய ரஜஸ்வலை மூன்று நாட்கள் காத்திருந்து பூமியை பூஜித்து நான்காவது நாள் பூமி முழுவதும் நீரால் சுத்தி செய்யப்பட்டு தாங்களும் தங்களை சுத்தி செய்து கொண்டு இறைவனுக்கு தீபமேற்றி மங்கள பொருட்கள் நிவேதனம் செய்து எல்லோருக்கும் இனிப்புகள் வழங்கி உலகம் முழுவதும் பூமி தேவியினால் நன்மையை பெற வேண்டும் என்று பிரார்த்தித்து மேலும் மழை வர வேண்டும் என்று சூரியனிடத்திலே பிரார்த்திக்கக்கூடிய ஒரு விழாவாக கொண்டாடுகிறார்கள் இவ்விழாவை அறிந்து கொள்வதிலே பெருமைப்படுவோம் ராஜா பருவா என்கின்ற அற்புதமான ஒரு திருவிழா ஆனந்தமடைவோம்